நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான நடிகர்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து 50 வயதுக்கு பக்கத்தில் வந்ததுமே வந்து யாருமே வந்து இது வரைக்கும் வந்து திருமணம் ஆகவில்லைன்னு தாங்க சொல்லணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நட்சத்திர பட்டாளங்கள் வந்து எக்கச்சக்கமான நடிகர் நடிகைகள் வந்து திருமணம் ஆகாதது வந்து ரசிகர்களுக்கே வந்து அவங்களுக்கு ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்க வேணும்னு திருமணம் பண்ணாமல் இருக்கிறாங்களா, இல்லை இவங்களுக்கு வந்து திருமணம் அமையலையா, இல்லைனா திருமணம் பண்ணுனா இவங்களுக்கு சினிமாவில் இருக்கிற டிமாண்டு குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திருமணம் பண்ணாமல் இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியவில்லைங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து பட வாய்ப்புகள் வந்து கிடைப்பதற்கு வந்து நடிகர்கள் நடிகைகள் வந்து பல போராட்டங்களை வந்து சந்தித்து வருவது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பட வாய்ப்புகள் வந்து ஒரு படத்தில் வந்து நல்லா ஹிட் ஆகி அடுத்த படத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ளாப் ஆனாலே வந்து அந்த நடிகையோ அந்த நடிகருக்கு வந்து மார்க்கெட் வந்து முழு ரீதியில் வந்து கட் ஆகிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் வந்து நம்ம எப்படியாவது ஒரு படமோ ரெண்டு படமோ ஹிட்டு கொடுத்து நம்ம பேரை வந்து தக்க வைக்கணும்னா அதுக்கு இன்னும் வந்து பாடுபட்டு ஒரு போராட்டத்தை வந்து நடத்தினா மட்டும்தான் நம்மளுடைய பேரை வந்து தக்க வைக்க முடியும். அந்த ரீதியில் வந்து சில பல நடிகைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ரீதியில் வந்து அவங்க படங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். திடீர்னு அவங்க வந்து ஒரு கல்யாணத்தில் ஈடுபடுற காரணத்தினால வந்து அவங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களுக்கு கட்டாகி அவங்க குடும்பத்தர வாழ்க்கையை மட்டுமே வந்து பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து முழுவதுமே வந்து சினிமா உலகமே வந்து அவங்க மறந்து போகிற மாதிரி தாங்க அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. சிலவங்க வந்து நல்ல ஃபேமஸான நடிகர் நடிகைகள் வந்து இருப்பாங்க. ஆனால் திருமணத்துக்கு பிறகு வந்து நடிக்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசப்படாதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து பெரிய அளவுக்கு இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லணும். முன்னதாக வந்து எக்கச்சக்கமான ஹிட் படங்களை கொடுத்த நடிகர் நடிகைகள் வந்து ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள மறந்து அவங்க ஒரு அண்ணனுக்கு அண்ணியாகவும் இல்லை அந்த கதாபாத்திரத்தில் வந்து அக்காளாகவோ வந்து அவங்க வந்து நடிக்கிற மாதிரியோ இல்லை கொஞ்சம் வயதாயிடுச்சுன்னா மாமனார் மாமியார் வந்து டை அடித்து அவங்கள வந்து நடிக்க வைக்கிற மாதிரி தாங்க நிறைய படத்தில் வந்து நடந்து கொண்டு வருது. இந்த வரிசையில் வந்து நடிகைகள் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரிசா தாங்க நம்ம சொல்லணும். திரிசாவுக்கு வந்து தற்போதைக்கு எக்கச்சக்கமான பட வாய்ப்புகள் வந்து குமிஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். இந்த ரீதியில் வந்து முதல்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் தற்போதைக்கு வந்து நல்ல ரீதியில் ஃபேமஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து திரிசா மற்றும் நயன்தாரா தாங்க சொல்லணும். திரிசாவுக்குமே வந்து முன்னதாக வந்து ஒரு தொழில் அதிபரோட வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி பின்னர் வந்து கருத்து வேறுபாடு காரணத்தினால வந்து ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அனுஷ்கா தாங்க. அனுஷ்கா வந்து சினிமாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க ஃபேமஸ் ஆகி மேலே வர கட்டத்தில் வந்து அவங்களுடைய உடற்பருமன் மற்றும் அவங்களோட உடலை வந்து கேலி பண்ணுற மாதிரியும் வேற ஒரு நடிகருடன் வந்து காதல் இருக்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பேசப்பட்டு அவங்களுக்குமே அந்த மார்க்கெட் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வராமல் அதை கம்மி பண்ணிட்டாங்க தாங்க சொல்லணும். மறுபக்கம் நீண்ட முன்னணி ஹீரோக்களான உடல்நல பிரச்சனைகளை காரணம் காட்டி மும்தாஜி, காதல் தோல்வியால் கௌசல்யா, தபு, சித்ரா போன்றவர்களுமே வந்து திருமணத்தை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு மேலே வந்து பெரிய லெவலில் வந்து வெறுப்பு ஏற்பட்ட காரணத்தினால தான் அவங்க எல்லாம் வந்து தள்ளி போட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவை சரளாவுமே பார்த்தீங்கன்னா தற்போது நகைச்சுவை இந்த மாதிரிப்பட்ட கான்செப்டில் அம்மா கேரக்டரில் படங்கள் நடித்து கொண்டு வராங்களே தவிர அவங்க அப்பப்போ வந்து அரசியலில் ஈடுபட்டாலுமே வந்து அந்த அவங்களுக்கு அந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட இதில் வந்து அவங்க தற்போதைக்கு யாருமே வந்து மும்முரம் காட்டவில்லைன்னு தாங்க சொல்லணும்.
இந்த வரிசையில் வந்து ஆண்ட்ரியா மற்றும் ஸ்ருதிஹாசன் வந்து இளம் நடிகைகளாக இருந்தாலுமே வந்து இடையில அப்பப்போ கேப்புகள் விட்டாலுமே வந்து அவங்களுமே வந்து கேப்பில் வந்து காதல் பண்ணி கொண்டிருந்தாங்க. அவங்களுமே வந்து திருமணம் பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா அவங்களுமே வந்து திரும்ப திருமணத்தை வந்து தடை காலமானு போட்டு அவங்க திரும்பவும் வந்து நடிக்கிறதுக்கு வந்து உள்ளே வந்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க காதல் திருமணம் வந்து செஞ்ச பிறகுமே வந்து நடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து சில நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. அந்த வரிசையில் வந்து நயன்தாரா, காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங், சிம்ரன் போன்ற நடிகர்களுமே வந்து தற்போதைக்கு வரைக்கும் அவங்க முன்னணி கதாபாத்திரத்தில் வந்து நடித்து கொண்டு தாங்க வராங்க. நடிகைகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து நடிகர்களுமே வந்து ஒரு பக்கம் வந்து அவங்களுமே வந்து சிங்கிளாக தாங்க திகழ்ந்து கொண்டு வராங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து நடிக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா நடிப்பின் அரக்கன் எஸ்.ஜே. சூர்யா தாங்க. 55 வயது ஆனபுறமே வந்து அவரோட துருதுருவென அவரோட நடிப்பு, அவரோட கெட்டப் வந்து இப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 வயசு பையனை போல தாங்க அவங்களோட தோற்றம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அப்படி இருந்த புறமே வந்து திருமணம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் லவ் பண்ணுறவங்களுக்குமே வந்து அவர் ரீசெண்டாக ஒரு அறிவுரை கொடுத்துருப்பாரு. லவ்னா கமிட்மெண்ட்டு, அந்த கமிட்மெண்ட்டில் வந்து நம்ம ஃபுல்லாக நிற்கிற மாதிரி இருந்தேன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து லவ் பண்ணுங்கள், இல்லைன்னா அதை தொடாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நோ மேரேஜ்னு அவர் சொல்லியிருக்காரு. தற்போது வரைக்கும் மேரேஜ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லைன்னு அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நடிகர் விஷாலை தாங்க சொல்கிறோம். நடிகர் சங்க கட்டிடம் கட்டாமல் எனது திருமணம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருங்க. முன்னதாக வந்து தெலுங்கு ஒரு ரீதியில் வந்து ரெட்டின்னு சொல்கிற ஒரு பொண்ணை வந்து அவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிச்சு. அதுவுமே வந்து கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பிரிஞ்சு கொண்டு போகுதுன்னு குறிப்பிடத்தக்கதுங்க. விஷாலுமே வந்து கூடி சீக்கிரமே வந்து 50 வயது வந்து நெருங்கி இருக்க நிலையில் வந்து அவருமே வந்து இந்த ஆண்டில் வந்து ஏதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட வதந்திகள் வருமா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். மறுபக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்புவை தாங்க நம்ம பேசணும். சிம்புக்கு எக்கச்சக்கமான காதல் தோல்விகள் இருந்தாலுமே எக்கச்சக்கமான பெண்கள் வந்து ஃபாலோவிங் அவங்களுக்கு பண்ணாலுமே வந்து அவர் இது வரைக்கும் திருமணம் பண்ணாதது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குதுங்க. சில பல படங்கள் வந்து தோல்வியாக இருந்தாலுமே வந்து ரீசெண்டாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநாடு திரைப்படம், வெந்து தணிந்தது காடு திரைப்படம் வந்து அவருக்கு வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்ச காரணத்தினால வந்து மீண்டும் அவர் வந்து இழந்திருக்காரு. சரி, இனி இவர் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாலுமே வந்து என்னதாங்க முக்ராணி போட்டாலுமே வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து நடக்கவே இல்லைங்க நம்ம சொல்லணும். திருமணத்தை வந்து இவங்க ஏன் தள்ளி போடுறாங்கன்னு காரணமே தெரியலைங்க. அதை வந்து வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இவங்களுக்கு இந்த ஆண்டில் வந்து ஏதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எதிர்வழிகள் விழுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறியாக தாங்க இருக்குன்னு நம்ம சொல்லணும். ஒரு பக்கம் வந்து.